thug life nayagan படத்துக்கு அப்புறம் நம்ம இயக்குனர் manirathnamும் ulaganayagan kamalhaasanும் சேர்ந்திருக்க படம். இந்த படத்தோட முதல் ஷெட்யூல் சென்னை ஷெட்யூல் வந்து ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சுது. கிட்டத்தட்ட 5 நாட்கள் ஷூட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு வந்து அந்த படக்குழு பயணித்தாங்க. ஆனால் ulaganayagan kamalhaasan பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு சென்று விட்டார். தன்னுடைய கதர் ஆடை பிஸ்னஸுக்காகவும் இந்தியன் 2 படம் சம்பந்தமான சில விஷயங்களுக்காகவும் அப்படின்னு தகவலாக வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக் லைஃப் படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சாங்க. எங்கே, ரஷ்யாவில் அப்படின்னு கேட்டால் இல்லை, ஜார்ஜியாவில் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த போர்ஷன்ஸில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. மிக முக்கியமான நடிகர்கள் நம்ம ulaganayagan kamalhaasan கூட ஜெயம் ரவியும் சேர்ந்து நடிக்கிற மாதிரியான காட்சிகளை தான் maniratnam அவர்கள் ஷூட் பண்ணுறாராம். ஸோ ரொம்ப அருமையாக இந்த இரண்டாவது ஷெட்யூல் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த போர்ஷன்ஸ் படத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு போர்ஷனாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே முதல் ஷெட்யூலில் இந்த ஜோஜு ஜார்ஜ்னு மலையாளத்தில் மிகப்பெரிய நடிப்பு அரக்கனும் ulaganayagan kamalhaasanும் ஒரே ஃப்ரேமில் நடித்து அசத்தன அந்த காட்சிகள்லாம் maniratnam ஷூட் பண்ணிட்டாராம். இப்போது செகண்ட் ஷெட்யூலில் ஜெயம் ரவியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற மாதிரியான காட்சிகள். ஸோ கமலோட உத்தரவின்படி இந்த படத்தோட ஷூட்டிங்கை கிட்டத்தட்ட மே மாதத்துக்குள்ளே முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கேற்ப பார்த்தீங்கன்னா maniratnam அவர்கள் ரொம்ப சிரத்தை எடுத்து இந்த படத்தை வந்து பண்ணிட்டுருக்காரு. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் dulquer salmaan இருக்கார், trisha இருக்காங்க, கௌதம் கார்த்திக் இருக்காங்க. இவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாம் எப்போ ஷூட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த தக் லைஃப் படத்தோட ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுப்பாக பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த தக் லைஃப் படம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தமிழ் சினிமாவுக்கு உண்டாக்கும். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு படமாகவும் வெற்றியாலையை சூடக்கூடிய ஒரு படமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. யாரெல்லாம் இந்த தக் லைஃப் படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்கள்.